பண்டிகை கொண்டாடுகிறோம்? கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ்னா என்ன? ஆ, இயேசுநாதர் பிறந்த நாளை நாம் என்ன செய்கிறோம்? சந்தோஷமாக கொண்டாடுகிறோம். நீங்க ஒவ்வொரு வருடமும் பிறந்த நாளை கொண்டாடுவீங்களா, கொண்டாட மாட்டீங்களா? ஆ, அதே மாதிரி பூலோகத்துக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மானிடராக பிறந்து பாவிகளை ரட்சிப்பதற்காக இந்த பூலோகத்தில் பிறந்தார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, அன்பு கூறுங்கள். மற்றவர்களிடத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். பக்கத்துல கை கொடுங்க பார்ப்போம். நான் உங்களிடத்துல அன்பா இருக்கேன். டீச்சர்ஸ்ன்னு சொல்லுங்க, நான் சார் நான் அன்பாக இருக்கேன். ஆ, அன்பு தான் மெயினானது இல்லையா? சரி, இந்த அன்பு விசேஷமானது. அன்பு எப்படிப்பட்டது? விசேஷமானது. சரி, அமைதியா இருங்க. இவ்விழாவிற்கு இவ்விழாவிற்கு தலைமை தாங்குவதற்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுவதற்கும் எல்லாம் ஒத்துழைப்பு தருகிற நமது மட்டத்துக்காடு தலைமை ஆசிரியர் எல்லா காரியங்களையும் சிறப்பாக செயல்படுகிறார். அவரை நாங்கள் அன்புடன் இந்த விழாவுக்கு தலைமை தாங்கும்படி நம்ம என்ன செய்வோம்? வரவேற்போமா தலைமை ஆசிரியர் அவர்களே? வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக நம்மிடத்தில் பணிபுரிகிற செல்வி ஆசிரியர் அவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார். இது கிறிஸ்துமஸ் பண்டிகை கடைசியா இருந்தாலும் வருஷம் வருஷம் நீங்க என்ன செய்யணும்? எங்க பண்டிகை கொண்டாடுவதற்கு எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருக வேணும். வருக வருக என உங்களை வரவேற்கிறோம். அடுத்து தமிழ் புலவர் இல்லையா, பண்டிட் பட்டமெல்லாம் படித்து அவர் ஹையர் செகண்டரிக்கு பதவி உயர்வு உள்ளவராக இருக்கிறாரு. நிறைய பதவிகள் வரும். அவரை செல்வகுமார் ஆசிரியர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அப்புறம் நிர்மலா ஆசிரியர், Baby teacher, Sonia teacher, Kalpana teacher, Lakshmi teacher, Vincy teacher, அப்புறம் ரஜி டீச்சர், அப்புறம் நிஜா டீச்சர், மற்ற எல்லா மாணவ கண்மணிகளையும் வருக வருக என வரவேற்று இவ்விழாவை உங்கள் கையில தான் இருக்கிறது. நீங்கள் வெற்றி பெற செய்வது உங்கள் கடமை. அமைதியாக இருந்து யாரை அழைக்கிறார்களோ அவர்கள் என்ன செய்ய மேடைக்கு வரணும். இப்பொழுது இவ்விழாவை துவக்கி வைக்கும்படி அன்புடன் தலைமை ஆசிரியர் அவர்களை வரவேற்கிறோம்.